வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 March 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணி ஆய்வு முடிவு. நேற்று கேரளாவின், அதாவது பத்தனம்திட்டா மற்றும் புனலூர் பகுதியில் தொடங்கிய மழை திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் மையப்பகுதி, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் அந்த கிருஷ்ணாபுரம், அதாவது செங்கோட்டை ஒட்டிய பகுதிக்கு மட்டும் வந்து, அதாவது செங்கோட்டை பகுதியை மட்டும் தொட்டுவிட்டு அல்லது அதற்கு தெற்கே தென்காசியோ அல்லது அதற்கு சற்று வடக்கு புறமாக வந்து ஒரு 15 நிமிடங்கள் மழையை கொடுத்துவிட்டு திரும்பவும் அது கேரளாவிற்கு சென்று விட்டது. இது நேற்று 28ஆம் தேதி கேரளாவில் லேசாக தொடங்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன்படி தொடங்கியது. இன்று முதல் 29, 30, 31, இன்னும் 1ஆம் தேதியிலிருந்து கேரளாவிலே பரவலாக நல்ல மழை பெய்யும். வெப்பச்சலன இடிமழை, ப்ரீ மான்சூன். இது மெல்ல ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு மேல், இன்னும் சொல்லப்பட 3, 4 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருப்பது மெல்ல உள்ளே வரும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கிழக்கு சரிவு, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு சரிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மேற்கு ஓரம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்கும் 8ஆம் தேதி வர வாய்ப்பு இருக்கிறது, ஏப்ரல் 8. மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமே 10ஆம் தேதி மழை பெய்ய 10ஆம் தேதி முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்ய வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கிறது. ஏப்ரல் 14 சித்திரை 1 முதல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது ஆங்காங்கே பெய்யும் என்பதை விட ஒதுக்குமிடம் அதிகமாக இருக்கும். அதாவது ஏப்ரல் 18க்கு மேல் ஒதுக்குமிடம் சற்று குறையும், அதாவது தேர்தலுக்கு பிறகு. ஆனால் எந்த மழை எப்படி இருந்தாலும் வெயில் குறைய வாய்ப்பில்லை, புழுக்கம் குறைய வாய்ப்பில்லை, வெப்பம் குறைய வாய்ப்பில்லை, வாட்டி எடுக்கும் வதைக்கும் வெயிலுக்கு குறைய வாய்ப்பில்லை. காலை மதியம் கடும் வெயில் வாட்டும். இதன் காரணமாகவே, அதாவது இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா ஆன்டி cyclone ஒடிசா கடலோரம் நீடிக்கிறது. மேலும் ஒரு ஆன்டி cyclone ஓமன் கரையோரம் நீடிக்கிறது. ஓமன் கரையோரம் நீடிப்பது அரபிக்கடல் முழுவதும் ஆக்கிரமித்திருக்கிறது. வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடிப்பது அது கிழக்கு காற்றை கொடுக்கும் அளவிற்கு, அதாவது ஹை ப்ரெஷர் காரணமாக மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஹை ப்ரெஷர் அடியிலே பரப்பப்பட்டு தரைப்பகுதியிலே அது குளிர்காற்றை பரப்புகிறது. இரவு நேரத்தில் குளிரும், கிழக்கு கடலோரம் நல்ல குளிர் காணப்படுகிறது, பனி காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இரவு நேரத்தில் அதிகாலை நேரத்தில் மூடு பனியும் இதமான சூழ்நிலையும் குளிரும் காணப்படுகிறது. இது பகல் நேரத்தில் அப்படியே தெளிவான வானத்தை கொடுப்பதன் காரணமாக, தெளிவான வானமாக இருப்பதன் காரணமாக சூரியன் கதிர் முழுவதுமாக பட்டு கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர் அலையை, குளிர் காற்றை வெப்பப்படுத்தி உள்ளே அனுப்புகிறது. ஆன்டிசைக்ளோன் வந்து அருகில் அதோட மையம் இருந்ததுன்னா கூட வெப்பம் குறைவாக இருக்கும். தொலைவில் இருக்கிற மையம் வந்து ஆன்டிசைக்ளோனோட மையம், அதாவது ஹை ப்ரெஷரோட மையம் அதிக தொலைவில் இருப்பதன் காரணமாக அங்கிலிருந்து வருவதற்குள் அது வெப்பமடைந்து தமிழகத்தில் வெப்ப காற்றாக, தமிழகம் அல்ல மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மும்பையிலிருந்து, அதாவது குஜராத், மகாராஷ்டிரா, டையூ டாமன், கோவா, கர்நாடகா மற்றும் கேரளா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் எல்லாமே அதிகமாக வெப்பம் இருக்கும். ஏன்னா வர்ற காற்று கிழக்கிலிருந்து வருகிறது. கிழக்கிலிருந்து வரும்போது சூடாகி வெப்ப காற்றாக மேற்கு நோக்கி பயணிக்கிறது. இந்நிகழ்வு இப்படித்தானே இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாகவே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்கள்லாம் மழை பெய்யும். கோடையில் கோடை மழை அது 1ஆம் தேதியிலிருந்து மேலே அதிகரிக்கும். அதிகரித்தாலும் வெப்பத்திற்கு இணையான ஒரு மழை என்பது ஒரு கிடைக்காது. வெப்பம் அதிகமாக இருக்கும், மழை குறைவாக இருக்கும். நாளாக வேண்டும். சித்திரை பிறந்தவரன் தான் வெப்பமும் வெப்பத்திற்கே சமமான ஒரு மழையும் கிடைக்கும் சித்திரையில். ஆனால் வெப்பம் வாட்டும். அதில் நீங்கள் முற்பகல் அந்த வெப்பத்தை அனுபவிக்க வேண்டும், பிற்பகல் அதே இடத்தில் மழை அனுபவிக்கலாம். ஆனால் கிழக்கு கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிருக்கூடிய கிழக்கு ஓர மாவட்டங்கள், அதாவது உதாரணம்னா கிழக்கு கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலூர் மாவட்டம், அதற்குடைய உள் மாவட்டம்னா அரியலூர், பெரம்பலூர். இங்கே சித்திரை மாதம் 10 தேதிக்கு மேலாகிவிடும். நல்ல மழையை எதிர்பார்க்கணும்னா நீங்கள் நிச்சயமாக சித்திரை மாதம் 15 தேதிக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலை வரத்து கண்டிப்பாக இருக்கிறது. இதில் ஏன் 2 நாளாக ஆய்வில் ஒரு முடிவு அறிவிப்பதற்கு தாமதம் என்றால், எல்னினோ மற்றும் என்ஜேஓ, எம்ஜேஓ இதெல்லாம் கொஞ்சம், அதாவது நிறைய எல்னினோ வந்த காலமெல்லாம் மழை நிறைய பொழிந்திருக்கிறது. லானினா இருந்த காலத்தில் வறட்சியும் இருந்திருக்கிறது. எம்ஜேஓ அது அதாவது நமக்கு சாதகமாக இருந்திருக்கிறது, பாதகமாக இருந்திருக்கிறது. இவையெல்லாம் பல்வேறு சிக்கல்களில் ஆய்வு முடிவு தொடர்கிறது. விரைவில் நிச்சயமாக நாளைக்குள், நிச்சயமாக நாளை சனிக்கிழமைக்குள் ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையை, ஒரு தெளிவான ஒரு வானிலை அறிக்கையை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அது வரைக்கும் இந்த வானிலை அறிக்கை ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் ஊர் பெயர் இல்லையே, எங்கள் ஊரில் மழை பெய்யுமா என்று வினா எழுப்பாதீர். அனைத்து மாநிலமும் சரி, அனைத்து மாவட்டமும், அனைத்து ஊரும், அனைத்து கிராமங்களும் எனக்கு மிக முக்கியமான கிராமங்களே. அனைத்து விவசாயிகளும் எனக்கு நம்பர் 1 தான். யாருக்கும் நான் பாரபட்சமின்றி சொல்ல வேண்டும். உங்கள் ஊர் பெயரை சொல்லி மழை பெய்யாது என்று சொன்னால் வேதனைப்படுவீர்கள் என்பதற்காக தான் உங்கள் ஊரையே சொல்வதில்லை. எந்த ஊர் என்று அதையும் குறிப்பிட நான் விரும்பவில்லை. ஆகவே ஒரு நல்ல முடிவுடன் நாளை சந்திக்கிறேன். அதுவரை இந்த இடைக்கால வானிலை அறிக்கையை, அதாவது இன்று கேரளாவிலே மாலை இரவு மழை பெய்யும். குறிப்பாக தெற்கு கேரளாவில் மழை பெய்யும். அதன் தாக்கம் தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கும். நாளையும் அதே போல் இருக்கும். சிங்கப்பூர் மலேசியாவில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இன்று, அதாவது ஏமாற்றி வந்தாலும், கடந்த சில நாட்களாக ஏமாற்றி வந்தாலும் 30, 31 தேதிக்கு மேல் 1ஆம் தேதியிலிருந்து 30, 31 மழை பெய்யும். 1ஆம் தேதியிலிருந்து சிங்கப்பூர் மலேசியா நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் வெப்பமும் வாட்டும், வெப்பம் கடுமையாக வாட்டும். தமிழகத்தை விட வெப்பம் அதிகமாக வாட்டும். தமிழகத்தை விட வெப்பம் அதிகமாக வாட்டும். ஏன்னா அங்கே வந்து புழுக்கம் அதிகமாக இருக்கும். சூடு அதிகம் இல்லைன்னா கூட ஒரு எரிச்சல் ஊட்டும் புழுக்கம் அதிகமாக இருக்கும் சிங்கப்பூர் மலேசியாவில். ஆனால் சிங்கப்பூரில் வெப்பம் அதிகமாக இருக்கும். மலேசியா பொறுத்த வரைக்கும் புழுக்கம் அதிகமாக இருக்கும். இரண்டுக்கும் இடையே மாலை இரவு மழை பெய்யும். கடலோரம் அதிகாலை மழை இருக்கும். இன்றெல்லாம் கடல் ஓரத்தில் நல்ல மழை. கிழக்கு பகுதியும் சரி மேற்கு பகுதியும் மலேசியாவில் நல்ல மழை. உள்பகுதியெல்லாம் மாலை இரவு பெய்யும். ஒரு நாட்களிலே குறைவாக இருப்பது போல் தெரிந்தாலும் 1ஆம் தேதிக்கு மேல் நல்ல மழை இருக்கிறது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை இருக்கிறது 1ஆம் தேதிக்கு மேல். ஏப்ரல் பிறந்ததும் கவலைப்பட வேண்டாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் தெற்கு இலங்கைக்கு கொழும்பு ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி மட்டும் இன்று கேரளா போல மழை இருக்கும். ஆனால் 1ஆம் தேதிக்கு மேல் தான் தெற்கு இலங்கை தான் மழை. வட இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர வானிலை தான். வட இலங்கை மற்றும் பாதி இலங்கையே தமிழக கடலோர வானிலை தான். ஆகவே இலங்கைக்கு சற்று பொறுமை காக்கவும். நாளை அறிக்கையில் உங்களுக்காக இலங்கை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, திரிகோணமலை, மட்டக்களப்பு போன்றவற்றிற்கும் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கும் மற்றும் புத்தளம் மற்றும் காங்கேசன்துறை, அனுராதபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை இல்லையே என்று வேதனைப்படாதீர். இலங்கையில் வெயில் வாட்டும். இவைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வானிலை அறிக்கை உங்களுக்காக இருக்கிறது. மழை இருக்கிறது. வானிலை அறிக்கையுடன், விரிவான அறிக்கையுடன் நாளை சந்திக்கிறேன். அதுவரை இந்த இடைக்கால அறிக்கையை ஏற்றுக்கொள்ளவும். நன்றி.